Hi friends, welcome back S S L family. இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நீ எப்படி குலோப் ஜாமுன் செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் பால் பவுட்ரு எடுத்துக்கலாம். கூட மைதா மாவு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற சோட்டா மாவு தான் யூஸ் பண்ண போகிறோம். அது ஒரு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து மாவு வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான ஸ்டேஜில் வந்து கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை, ரொம்ப டைட்டாகவும் இல்லை. இது ஒரு பர்ஃபெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம இப்போ மாவு வரத்துக்குள்ளே சர்க்கரை பாவு ரெடி பண்ணலாம். இப்போ மாவு அளந்த கிண்ணத்துலேயே ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. கூட ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிடுங்க. லோ சிம்லேயே வச்சு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணோம். அதிகமாக வச்சிங்கன்னா அது நம்ம ரொம்ப கெட்டியாயிரும். லோ ஃப்ளேமில் வச்சுங்க. நம்ம சர்க்கரை ஒரு கம்மி பதமோ ரொம்ப ரெண்டு கம்மி பதமோ வர தேவையில்ல. ஒரு கம்மி பதத்துக்கும் கீழே ஒரு பிசு பிசுப்பு தன்மை அந்த மாதிரி வந்தாலே போதும். இது லோ சிம்மில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பால்ஸ் வந்து இந்த மாவை வந்து குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கொதிச்சு ஒரு பிசு பிசு தன்மை வந்திருக்கான்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கொதித்து நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட் ஸ்டேஜில் லெமன் சாறு கொஞ்சம் விட்டுக்குங்க. நான் அது ரெக்கார்ட் பண்ணேன், பட் அது ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ செஞ்சு வச்சுக்கிற இந்த குட்டி குட்டி பால்ஸ் வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நம்மளுக்கு மிதமான சூடில் இருக்கும் போதே நம்ம வந்து பால்ஸ் ஆட் பண்ணி எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் இருக்கும்போது போட்டால் ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆயிருக்கும். ஸோ மிதமான சூட்லேயே எல்லா பால்ஸும் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்தோடனே மறுபக்கம் நல்லா கிளறி விட்டுருங்க. நம்மளுக்கு நல்லா ப்ரௌன் ஸ்டேஜ் வர வரையும் மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக வைங்க. ப்ரௌன் கலர் நல்லா கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. சர்க்கரை பாகும் நம்ம போ இது பால்ஸும் ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் நல்லா குலோப் ஜாமுன் வந்து சர்க்கரை அப்சர்வ் பண்ணும். ஸோ அதனால் ரெண்டுமே ஒரு மிதமான சூடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பொரிச்சிட்டு எல்லா பால்ஸும் இந்த மாதிரி சர்க்கரை பாகில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. சர்க்கரை பாகில் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறினா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எமர்ஜென்சினா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரையுமே ஊற வச்சுங்க. நான் இன்றைக்கி ஓவர் நைட் ஊற வச்சு மார்னிங் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், குலோப் ஜாமுன் நல்லா ஊறி வந்திருக்கு. ஜீராவும் நம்மளுக்கு நல்லா கிடச்சிருக்கு. நம்ம கட் பண்ணால் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம பால்கோவா போடுறதுனால உள்ளே அந்த ஒயிட் கலர் நம்மளுக்கு குலோப் ஜாமுன் வாங்கும்போது தெரியல, அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.